அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டிலக்ஷி. அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அது மட்டுமல்லாது நீங்கள் ஒவ்வொருவரும் வந்து எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் நீண்ட காலம் வாழ வேண்டும். இந்த டித்வா புயலினால் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு தற்பொழுது வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் நிதி கொடுப்பனவானது வழங்கப்பட்டு வருகின்றது. அதாவது உங்களுடைய இடங்களில் காணப்படுற மாவட்ட செயலகங்களுக்கு வந்து இந்த நிதி வந்து அரசாங்கத்தினால் அதாவது முழுமையாக வந்து அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த கிளிநொச்சி மாவட்டம் என்று நீங்கள் எடுத்துக்கொண்டால் அந்த மாவட்டத்தில் காண எத்தனை மாணவர்கள் வந்து இந்த நிதிக்கு தகுதியானவர்களாக காணப்படுகிறார்களோ அவர்களுக்கு தேவையான முழு நிதியும் வந்து அதற்குரிய மாவட்ட செயலகங்களுக்கு வந்து அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. ஆகவே முடிந்தவரை இந்த தகவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். இதற்கு பொருத்தமான மாணவர்களுக்கு வந்து அது ஒரு உதவியாக இருக்கும். ஏற்கனவே இந்த மாணவர்கள் வந்து பதினையாயிரம் ரூபாய் நிதி கொடுப்பனவே பெற்றிருப்பார்கள். மொத்தமாக இவர்களுக்கு கிடைக்க போன்ற நிதி வந்து இருபத்தையாயிரம். டித்வா புயலினால் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கான மொத்த நிதி கொடுப்பனவு இருபத்தையாயிரம் ரூபாய். அதில் ஆரம்ப கட்டமாக பதினையாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. மிகுதி இந்த பத்தாயிரமானது உங்களுடைய மாவட்ட செயலகங்களுக்கு தற்பொழுது அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. ஆகவே முடிந்தவரை இந்த தகவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். அது அவர்களுக்கும் ஒரு உதவியாக இருக்கும். அது மட்டுமல்லாது நீண்ட காலமாக ஆரம்பத்தில் இந்த பால்மா பேக்கெட்டினுடைய விலையானது மிக மிக குறைவாக காணப்பட்டது. இருப்பினும் சில காலங்களில் அதனுடைய விலையானது மிக வேகமாக அதிகரித்து தற்பொழுது கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு ரூபாய் என்ற அளவில் வந்து காணப்படுகின்றது. நீண்ட காலத்தின் பின்னர் இந்த பால்மா பேக்கெட்டுக்கு தற்பொழுது விலை வந்து குறைத்திருக்கிறார்கள். அதாவது ஒரு கிலோகிராம் பேக்கெட்டுக்கு வந்து ரூபாய் நூற்றி இருபத்தி ஐந்தும் நானூறு கிராம் பேக்கெட்டுக்கு வந்து ரூபாய் ஐம்பது ரூபாயும் குறைத்திருக்கிறார்கள். இருப்பினும் இந்த நடைமுறையானது எதிர்வரும் பதினாறாம் திகதிக்கு பின்னரே வரும். ஆகவே முடிந்தவரை இந்த தகவலையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒவ்வொருவருக்கும் இது ஒரு உதவியாக இருக்கும். நன்றி சொந்தங்களே, மீண்டும் ஒரு காணொலியில் இணைந்து கொள்வோம்.